நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள். பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளை, வணக்கம்.
எ- எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால், இப்போ சின்னாவுக்கு இந்த முற்பட்ட காலங்கள் கொஞ்சம் தெரியாது, பழைய காலம்.
பழைய காலம்.
இப்போ நாங்கள் என்னடா உங்களோட முற்பட்ட கால விவசாயமும் இந்த கால விவசாயத்தை பற்றி கதைச்சா முற்பட்ட காலம் இப்படி எல்லாம் செய்தவைன்றதை நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உனக்கு சொல்கிறேன்.
ம் ம் விவசாயம்,
தெரியும். விவசாயம் என்றால் எப்படி ஓ சும்மா இருந்த இடத்த போய் விவசாயம் செய்கிற இல்லையா அந்த காலம்.
வயல். ஆ
அந்த காலத்துல நீ முல்லத்தி வந்து தானே, முல்லத்தி வந்து நாயாத்துல நின்றீங்களோ, நாயா எங்க சொம்மலை பார்த்தீங்க, சொம்மலை சொம்மலைக்கு பின்னாலே சொம்மலையிலே ஒரு கிராமம் உண்டு, செம்மலை என்ற ஒரு அழகிய கிராமம்.
உள்ளது வந்து ஓம் ஓம்
அந்த கிராமம் விவசாயத்தையும் கடத்தொழிலை நம்பித்தான் வாழ்ந்தது. இப்ப நான் கிராமத்தை பேரை சொல்றேன், நான் விஷயம் விவசாயத்துக்கு வரேன்.
ஆ ம்
சரி, அப்ப அந்த கடற்தொழிலும் விவசாயமும் இணைந்த ஒரு கிராமமாகத்தான் அது இருந்தது.
செம்மலை.
ஓ அந்த விவசாயமும் ஒரு மேட்டு நில விவசாயம் கிடந்தது. இடைக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடக்கும்.
ஆ
ஒரு வெளியால் நடந்து அங்கால தண்ணியால் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும்.
ஆ
தண்ணி என்று சொன்னா வெள்ள நேரம் களத்தை முட்டும், களத்தை முட்டி மேலேயும் பாயும். அப்படியான ஒரு இடம் அந்த காலம்.
ம் ம்
அப்படி அந்த காலத்திலேயும் அந்த தண்ணி கால போய் விவசாயம் செய்த காலமும் இருக்கு. தெரியும் எனக்கு. அந்த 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 நிலக்கடலை என்று சொல்றது தெரியுமா? கச்சான் கச்சான் போட்டால் மா அந்த எங்களை என்னண்டாடா தீபாவளி ஐப்பசி மாதம் வருதல்லோ, அப்போ கொண்டே போடுவோம்.
கச்சான் கச்சான். ஓ பத்தாம் மாதம்.
ஓ பத்தாம் மாதம் அப்போ பொடியல் பொட்டியல் தாய் தகப்பன் எல்லாம் அதுக்குள்ளால போகும். அப்போ அந்த கூட ஐப்பசி மழை பெய்யக்கு முதல்ல எல்லாம் போகணும்.
ம்
போய் தண்ணிக்கால நடந்து துவஞ்சி போய்த்தான் அங்கால வேந்து போட்டுட்டு வேந்து பின்னேரம் வலிக்கிட்டு வீட்டை வரணும். வீட்டை வர்றது அது சில பேர் இந்த வயது போனாக்கள் என்ன தாவடியா போய் அங்கே நிற்பினோம்.
ஆ ஆ ஆ
தாவடியா நிற்கிறேன் என்ன தெரியுமா? தாவடின்னா அங்கே போய் கொட்டில் எல்லாம் போட்டு காடு பெருங்காடு. அப்போ முந்தி இந்த வன விலங்கு இந்த வன அதிகாரி சபை அந்த சபை இந்த சபை ஒன்றும் ஒரு கதையும் கதையாது. எங்கள் வார்டில் போகிறது. அங்கே ஒரு ஆள் இருந்தவர், எனக்கு நல்ல ஞாபகம் அவருக்கு, குணசிங்கம் அண்ணேன்ட்டு.
ஆ
முதல்ல இருக்கோ பட்டம் கட்டின கதை சொன்னான் அவரே சொன்னான் இல்லை.
ஓ சொன்னீங்க. ஓ ஞாபகம் இருக்கு.
அப்போ குணசிங்கம் குணசிங்கம் வந்து ரெண்டு பேரு ஒரு ஆள் தான் குணசிங்கம் அண்ணேன்ட்டு ஒரு ஆள் இருந்தார்.
ஆ ஆ ஆ
அவருக்கு ஒரு பிரச்சனைண்டா அவருக்கு பின்னாலே ஒரு இந்த குழந்தை பொடிகள் பட்டாளம் தெரியும். ஏன்னு தெரியா எங்களுடைய ஐயா கேட்பார், டேய் டேய் குணசிங்கம் இஞ்சோ அது வெரி வேறு சிரிச்சோண்டு என்னண்டு, அடே இந்த பொடிகளுக்கு என்னடா பொக்கெட்டுக்கு சாக்லேட் வச்சு கொடுக்குற நீங்கன்னு கேட்பேன்.
ம் ம்
தெரியும் இது நடக்கிற விஷயம்.
ம் ஆ ஆ
நாங்களாம் பின்னாடி இருக்கிறாங்க சாக்லேட் அப்ப சே ஏன் ஒண்ணு உங்களுக்கு அப்ப என்னன்றதை பொடிக்கிற உனக்கு பின்னா தெரியுது என்று நினைச்சு எங்கட ஐயா எங்கட ஐயா கேட்பேன்.
ஆ. நகரத்துல. ஆ, ஆ. ம்.
அவர் அவர் சரியாக கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு ஆள்.
ஆ, ஆ, ஆ.
அவர் என்ன செய்வார் என்றால் இந்த அந்த இந்த தண்ணியடாப்பா நெஞ்சளவு கழுத்தளவு தண்ணியிலையும் இருபத்தஞ்சு முப்பது கிடுகு மட்டை கட்டி தலையில வச்சுக்கொண்டு அந்த ஆத்துக்கார இறங்கி போவார்.
ம். சு.
அப்படி அவர் மட்டுமில்லை, எனக்கு அந்த அவர் தான் அந்த கண்ணு கணிக்கிறாடி சொல்றோம், அவரை பார்த்து தான் எல்லாரும் கட்டி ஒன்று போய் அந்த ஆத்தங்கரைக்கு அங்கால் ஏறி அங்கே காணிகளுக்குள்ளே காடு தானே, காலில் நல்ல தடியலும் வெட்டி வடிவாறு கொட்டில் போட்டு ஒரு மேலே சுறாம்பி என்று சொல்றோம்.
ஆ, ஆ. ஆ.
சுறாம்பி என்ன உனக்கு தெரியுமே? அப்ப அதான் மக்களுக்கு சொல்லணும்.
<laughs>
சுறாம்பி என்று சொல்றது ஒரு ஏத்து போடுறோம், ஏத்து ஏத்து போடணும்.
ஆ.
சில பேர் மேலே ஏத்து போடணும், மரத்துக்கு மேலே ஒரு கொட்டில் காட்டு கொட்டில் இந்த குடிசை ஒன்று கட்டி அதுக்கு மேலே போட்டு காவல் இருக்கிற ராவையில பண்டி மாடு மிருகங்களுக்கு கச்சான வந்து தின்னும்.
ஆ, ஆ, ஆ. மி மிருகங்களுக்கு.
அப்ப அதுக்கு ஆனை வரும். அப்படியெல்லாம் காவல்
அப்ப அந்த கச்சான விளைவிச்சிருக்குன்னா இவ்வளோ கரைச்சல்.
இவ்வளவு கஷ்டம்னு யோசிச்சுப்பாரு. அப்ப இவ போய் அப்படியே அங்க இருந்து எல்லாம் செய்துதான் அவர் அங்கே இருப்பினும் தெரியும். இருந்தால் ஒட்டுக்கா சில போல மாறி நேரம் வெள்ளம் போட்டு விட்டுரும்.
ஆ.
வெள்ளம் போட்டால் இஞ்சாலையும் அங்காலையும் தொடர்புகள் எல்லாம் இல்லாம போடும். முந்திய மாதிரி உங்களை மாதிரி அடிக்கலாமோ?
டெலிஃபோனும் இல்ல. டெலிஃபோனும் இல்ல.
அடிக்கலாது. மழையை பார்த்து போவானே போவானேன்னு எந்த மனுஷன் போனாலும் என்ன வாடோ என்ன வாடோன்னு தெரியாம இருக்கும். அதை இடையக்க பெரேக்க வெள்ளம் வந்ததோ என்னவோ இது ஒன்று பெரிய கஷ்டப்படுவாங்கடா. அப்படி கஷ்டப்பட்டு ஒட்டுக்கா இவை வெள்ளம் ஏறி இவைக்கு கொட்டிலுக்கு மேலே வந்துட்டா. அவர் குணசிங்கன்னா எனக்கு ஒருக்கா சொன்னேன், தங்களோட கொட்டிலுக்கு எல்லாம் தண்ணி வந்துட்டா சுறாம்பி அளவுக்கு வர்றது போதான் தாங்கள் என்ன ஒன்றும் செய்யல இறங்கி மழை மலண்டு தண்ணி வேற கிடையாது போட்டு ஒன்று போட்டு வந்துட்டாங்கடா.
ஆ.
அந்த கழுத்துல தண்ணிக்கால மோக்கநூல் ஓ வந்துட்டு தான் நம்ம வீரம் கதைக்கிறேன்.
ஆ.
நான் வந்த நாங்கள் வந்தால் இங்க வர இவற்ற மச்சனாக்கள் இவைக்கு வெள்ளம் வருதுன்னு சொல்லி சுத்தி போகணும். நோயாத்தால ரோட்டால போய் போகலாம்.
ஆ.
அதுக்குள்ளால இவங்க சாமான கொண்டு போயிருக்கிறாங்க, இவங்களை அங்க மாட்டிட்டாங்க. இவங்க தண்ணிக்காரங்க இங்க வந்துட்டாங்க. இங்க வந்தால் இங்க வரை பெற்ற மாமன் முடியும் பேசிருக்க டை என்ற முடியும் உனக்கு சாப்பாடு அங்க ஒண்ணு நீ எங்கடா இங்க வர. இந்த பேச்சு தான் மனுஷியம் பார்க்கல, தேத்தனி நேரம் ஒன்றும் பார்க்கல. மனுஷியை பார்த்தா ரேடியோ ஒன்று இருந்தாளாம். தான் விட்டுட்டு ஒட்டே போக்கம் தானும் இன்னொரு ஆளும் வந்தா தாங்க திரும்ப வந்த தண்ணிக்கார இவ்வளவு மொக்குத்தனமா போயிருக்கிறோம். இப்ப காட்டு நம்ம என்னது சொல்றோம்டா, அவ்வளோ கஷ்டத்தின் அது எப்படி போக அவைய ஆதாரம் வந்து சாமான் கொண்டு வந்துன்னா பேருந்து இந்த ரொட்டி கதைக்கு தான் இப்போ அந்த வந்து அங்கே பார்த்தா மாவும் தேங்காயும் கொண்டு வந்து தேங்காய் திருவிழாக்கு திருவிழா இல்லை உங்களுக்கு தெரியுமா?
ஆ.
என்ன உங்களுக்கு தெரியுமா? பின்னாங்க தடி, பின்னாங்கன்ற ஒரு தடி கிடையாது. இந்த காட்டில் இருக்கிறாங்களுக்கு தெரியும். பின்னாங்க தெரியுமா உனக்கு?
தெரியாது.
இந்த மண்வெட்டி பொடி கூட மண்வெட்டி பொடி போடுறது பின்னாங்க, பாரம் இருக்காது, நல்ல தைரியம்.
ம். ஆ, ஆ.
அந்த பின்னாங்களை இப்படி கூறாக்கி போட்டு இப்படி திருவுவாங்கடாப்பா.
ம். வேற
அது திட்டுவா வரும். திட்டி போட்டு ரொட்டி சுடுறோம். ரொட்டி சுட்டு ஏற்று ஏத்துண்டு ஏத்தெல்லாம் உயர்த்தி இதெல்லாம் போட்டு வச்சிருப்போம். அதில் தீவரை என்று சொல்றது தெரியுமா? தீவரை இப்போ தீவரை என்று சொல்றது இந்த கட்டிகள் இருக்குல்ல, வீரம் கட்டிகள் பல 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 கட்டிகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு நெருப்ப மூட்டி விடுறோம்.
தெரியாது. ஆ.
அது பெரிய பெரிய கட்டை புட்டிய ஒட்டி எச்சியும் விடிய விடிய ஆ சும்மா கனகனப்பா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும் என்ன? நாங்கள் நாங்கள் அதை வச்சு தான் ஃபயர் கேம்ப் செய்கிறோம் நாங்கள் இப்போ.
ஆஹ் அந்த சாரணியங்கள் எல்லாம் கேம்போல் செய்யறது அந்த அது போல எல்லாம் அதில் அது அப்படி போட்டுட்டு அதை இது அதெல்லாம் ரொட்டிகள் எல்லாம் செய்யணும்.
கேம்பல். ஓ!
அப்படியே கச்சான் எல்லாம் போட்டுக்கிட்டு பிடுங்கி கொண்டு புடுங்கினா சித்திரை வரியம் ஒரு கொண்டாட்டம் தான், கலகலப்பாக இருக்கும். த தை மாதம் பிடுங்கி எடுத்து இந்த ஐப்பசியில் போட்டால் மூன்று நாலு மாதம் முடியும்.
ஆ. ஆ.
அப்போ சித்திரை வரியம் தான் வட்டி வித்துக்குது நல்ல ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அப்படி கொண்டாடுறவர் அவர் யாருக்கும் இப்போ நான் சொன்னால் குணசிங்கம் அண்ணன் அவர் தான் உதாரணம். எனக்கு இப்போ ஞாபகம் வந்த எங்கள்கிட்ட ஐயாக்களும் தான், ஐயாக்கள் எல்லாம் அவங்க போடுறோம். அந்த நேரம் வாழையல் சாம்பன் பொத்தி வாழை இது இப்போ இப்போ வர கறிவாழை அது இல்லை, அது வந்து சாம்பல் முந்தனன்னு சொல்லி இப்போ கிடக்கு கிடக்குடா.
ஆ.
ஆனால் அது நல்ல ருசி, அந்த பழமும் நல்ல ருசி போட்டு அந்த கார் வழியை போட்டு விட்டா மற்றவர்களுக்கெல்லாம் கொண்டு புட்டு வேண்டாம், ஒன்று ரெண்டு கிலோ மூணு கிலோ கிழங்கு அப்படி கிழங்கு அப்படி எல்லாம் அதை சுட்டு போட்டு சாப்பிடுவாங்களா.
ம். இப்ப எல்லாம் அங்க
அதெல்லாம் இந்த அவிச்சு சாப்பிட்றோட சுட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
எப்படி இருக்கும் என்ன? மரவள்ளி கிழங்கு சுட்டு சாப்பிடணும்.
ஓ இன்றைக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குணசிங்கண்ணன் இந்த நிலையை பார்த்தியோ அந்த ஆள் படிக்க இல்லை சரியோ.
ம். ஆ. ம்.
நான் நினைக்கிறேன் ரெண்டாம் மூணாம் படிச்சாரோ தெரியும், ஆளுக்கு கொஞ்சம் படிப்பறிவு குறைவு, கூட்ட அடிக்கிறாரோ தெரியும் எங்களுக்கு.
ஆ. ம்.
இப்போ அவர் என்னென்றால் அவர் வெளிநாடு போக போறோன்னு வலிக்கிட்டேன் சரியோ.
ஆ.
வெளிநாடு போறோன்னு கொழும்புக்கு போட்டேன், கொழும்புக்கு போட்டேன் வையன்.
ஆ. ஆ.
அப்போ கொழும்புக்கு போய்
ம்.
வாரம் வாரம் கொழும்புக்கு போ போட்டேன்னு வை சரியோ.
ம். ம்.
கொழும்புக்கு போய் என்ன செய்யறேன்னா வெளிநாடு போக தாங்கி இருக்கிறேன் சரியோ.
ம். ம். ம்.
இவருக்கு ஜீன்ஸ் போட்டு பழக்கம் இல்லை சரியோ.
ஆ.
அங்கான் முதல் முதல் ஜீன்ஸ் ஒன்று போடுறேன், வாங்கி தச்சு கிச்சு போட்டு சப்பாத்து போட்டால் இந்த இடைக்கு நானும் கொழும்புக்கு ஏதோ போட்டோம், நானும் இன்னொரு பொடியனும் போனாங்க.
ம். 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 ம்.
கொழும்பு போனா இவரை சந்திச்சிட்டோம்.
ம்.
இவர் கூப்பிட்டு எங்கடா இங்கே வந்த நீங்கள் இங்கே வாங்கூடான்னு சொல்லி தனக்கு நடக்க பழக்கம் சொல்லி சப்பாத்தை போட்டு நடக்கிறார் சரியோ.
ம்.
ரூமுக்குள்ள ரூமுக்குள்ள நடந்தால் நான் பிடிக்கிற முதல் பிடிச்சதுக்கு வேற நடக்கும், அப்புறம் நடந்து பழகிட்டு ஓ அதுக்காண்டு அந்த முயற்சி வேறு.
ஆ.
அப்போ பழகி போட்டு இவர் ஒருக்கா எனக்கு சொன்னார், முருகன் பேருந்து ஒரு நாள் சொன்னேன், மனுஷி என்ன வந்து சொல்லிட்டு எல்லாரும் போயின வந்து நீங்களும் வந்து நிற்கிறீங்களா, சும்மா வாங்கப்பா வீட்டை உங்க ஒரு நேரம் மொழி நாடுவார் நீ போடி நான் இல்லையாட்டா இப்போ இப்போ விட்டுட்டு போட்டாதான் வீட்டை சட்டி தான் நிற்கிறோன்னு போட்டு இந்த ஆள் ஒரு நாள் அப்போ அடுத்த நாள் வாங்கூடா போட்டு அவர் ரெண்டு லட்சம் போகிறோம் நாங்கள் போய் போய் ரோட்டாரே அவர் கூட்டிகிட்டு போகிறார்.
ம். ம். ஆ.
அவர் இந்த சின்ன பிடிக்கும் தான் விருப்பமாக இருக்கு. அப்போ கூட்டிட்டு போய் தேத்தனி குடிப்போம் வாங்கடான்னு போக ஆட்டோ ஒன்று போகுது. அப்போ எனக்கு ஆட்டோ தெரியும் அந்த ஓ போக டேய் ஆட்டோ பணம் எங்க நேர்னாங்க நாங்க ஆட்டோ தெரியான்னு இப்படி என்றார்.
ம். ஆ, ஆ, ஆ. கொழம்புல. ம். ஆ.
ஆட்டோ நின்றுட்டு ஏறுடா எங்க ஏறுடா முதல் அண்ணன் அந்த சந்தி மட்டும் போகல அண்ணன் ஏதோ நூற்றி ஐம்பது ரூபா அண்ணா அவன் கொண்டு வரான் கொண்டு வர நூற்றி ஐம்பது ரூபா வரை மட்டும் கொண்டு போய் இறக்கி விட்டான். இப்ப தெரியே அப்படி ஒரு மனுஷன் தான் எங்களுக்கு தெரியாண்ட உடனே ஏத்தி போட்டு கொண்டு இதெல்லாம் உண்மை கதை கொண்டு போய் கொண்டு வந்து விட்டாச்சு.
தெரியாம வாய் போகக்கூடாதா? ஆ.
சரியோ இந்த போட்டுடா எங்க ஜூஸுக்கு போட்டு
ஆ. உண்மையா?
சுவிஸ்ல இருக்க?
ஓ, அந்த சுவிஸில் போய் சுவிஸில் போய் ஒரு மொழியும் தெரியாது, ஒரு மொழியும் தெரியாம சுவிஸில் இருந்த ஆள் ஒரு ஆளுண்டா அந்த பழகுற ஐடியாவே இல்லை தெரியும். ஏன்னா இங்கேயும் படிக்க இல்லை இல்லை பாவம். ஆனா அந்த கட்டித்தரம் அங்க போய் ஆள் சும்மா இல்லை, அங்க போய் இங்க நிலக்கடலை விவசாயம் செய்து போட்டு அங்க போய் என்ன செய்தது பில்டிங் அப்படிடாப்பா பில்டிங் எல்லாம் செய்து உழைச்சி முன்னேறி பொடியால் மனுஷியை எடுத்து ஓ அங்க எடுத்து பொடிக்கு கல்யாணம் எல்லாம் கட்டி வச்சு எல்லாம் செய்து வச்சு கடையை பார்த்தால் அவற்றை அவையோட குடும்பமே போடுறான்.
ம். ஆஹா. ம். ம். சு. சா.
மனுஷன் சௌரங்கள் எல்லாம் போட்டாங்க.
என்ன விவசாயம் இல்லாம இருக்குவீங்க
என்ன அந்த ஆள் இருந்திருந்தா அவர் சொல்லுவார், பல்லு ஓட்டை பல்லு ஓட்டையாம் பல்லுக்கு ஓட்டை இவர் கட்டுறதுக்கு வலிக்கிட்டு இருக்கிறார். இவர் இருந்து யோசிச்சுக்கிறார். அங்க அங்க என்ன இல்ல சூசில இல்லை, இது அங்க புளியமனை புளியமனைனா அந்த நிலக்கடலை செய்யறது நாயத்துக்கங்கிற புளியமனையா அங்க இருந்து யோசிச்சு போட்டு என்ன செய்யலாம் அந்த ஓட்டை தானே போட்டு அந்த பின்னாங்க கட்ட இல்லை அந்த பின்னாங்கட்டே படி வச்சு ஓட்டு இப்படி கண்ணை காமிச்சிட்டு தட்டி கொடுமை பல்லுக்க தட்டி விட்டாரு.
சுவிஸ்ல? அப்ப ஆ ஆ ஆ ஆ.
அது சரியா வந்துட்டான் சரி அப்படியே வச்சிருக்கிற ரெண்டு நாள் என்ன செய்யும்? அது முருகன் அது நாங்கள் படி வேண்டாம் இறுக்கி விட்டா
ஐயோ.
எங்களை சொல்லி சிரிப்பேன். பேருந்து என்ன வேதனை அது பேருந்து வந்து ஆதிபத்தி போக்கி ஏதோ மாத்தினா அப்படி ஒரு ஆள் பகுடிக்காரனும் பேருந்து ஒரு மாதிரி கல்யாணம் கட்டுறதுலேயும் பெரிய சிக்கல் பட்டு கட்டி கட்டி ஆள் ஆள் ஆளை கல்யாணம் கட்ட திரதி விட்டாங்க ஓடாண்டு கட்டி போட்டேன் சொல்ல அந்த அதுவும் ஒரு பாயையும் தனணிகளையும் கொண்டு தலையில் சுமந்து போய் போய் அங்கே புளியமனைக்கு போடுற புளியமனை தான் இருக்கிறது.
ம். ஆ.
அப்படி ஒரு கஷ்டப்பட்டு வளர்ந்தால் இன்றைக்கு சூசிலே இருப்பார். சிலவோட பார்த்தா சிரிப்பார் அவர்.
சுவிஸ்ல.
அப்படி இப்போ சூசிலே இருக்கு. இப்போ ஆள் குடும்பம் எல்லாம் செய்து இப்போ பென்ஷன் எடுத்துட்டேராம்.
ஆ
இப்போ இப்போ கட்டிலாம் இருக்கிறார் கூட குறை.
ஆ ஆ.
அப்போ இருந்தோண்டு இப்போ பழைய கதைகளை நினைப்புடுறதும் கதைக்கிறதும் இப்போ இப்போ பொடிகள் அப்படி செய்கிறாங்களே. அவருக்கு இந்த இப்போ பொடிகள் இந்த இதோட பிடிக்காது தெரியும்.
ஆ.
இது இது என்ன பிள்ளைகளை பொடிகளுக்கு நடக்கும் பேச்சு, மேஜிக்கு நடக்கும் பேச்சு, அப்படி பெரிய விளையாட்டு அவர் ம் அனுப்பிவிடணும்.
ஆளுக்கு டென் எக்ஸ்ல இருந்தானே எங்களை லிங்க் அனுப்பிவிடுங்க பார்க்கணும் பார்க்கணும்.
அப்போ அவர் ஒரு ஆனால் மண்டுக்க அந்த பொட்டங்கட்டி லைட்டு போட்டு நாளண்டா ஜோதிச்சுவார்.
ஆ
முதல் முதல் செம்மலையில பட்டம் கட்டி படலம் கட்டி அந்த பட்டத்தின் பெரிய சின்ன தெரியுமே அப்போ பெரிய பட்டம் அதுல லைட்டையும் போட்டி போட முந்தைய இந்த சீமெந்த பேக்கெட் அதெல்லாம் ஒட்டி ஒட்டுனது ஒட்டி வச்சு ஏற்றினது மூங்கிலால கட்டி போட்டு என்ன மாட்டுத்தாள் பேப்பர் மாட்டுத்தாள் பேப்பர் நாங்கள் முந்தி உறவு உறவு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ. ஓ. மட்டத்தாள் பட்டத்தாள்னு சொல்லுவாங்க. ஆ. மாட்டுத்தாள் பேப்பர். மாட்டுத்தாள்.
அதை போட்டுட்டு ஏற்றி லைட்டு பத்து ரூபாண்டா சும்மாவே அந்த காலம்
மாட்டுத்தாள் பேப்பர். அந்த மாட்டுத்தாள் பேப்பரை போட்டு நானும் முறை போட்டுக்கிறேன். போட்டால் ஒரு வருஷம் ஃபுல்லாக கிடக்கும்.
ஒட்டு வரை தான் கிடக்கும், அசையாது, எங்க கிளியல் கிழிஞ்சு வேற. அப்படி ஒரு அற்புதமான மனிதன் அவர்.
அவர் அவர்கிட்ட அந்த அந்த விவசாயத்தின் தன்மை புடிய ஒழும்பி அந்த அப்படித்தான் புடிய ஒழும்பி நடக்கிறதும் போகிறதும் வாரதும். அவர் மெல்லியாள் முந்தி இப்போ கொஞ்சம் உடம்பு வச்சிருக்க நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ வெளிநாடு தானே, இப்போ சூசிலேருந்து குளிர் காயிறேன், இப்போ குளிர் காயிறக்க இன்னும் ரெண்டு நிற்கிறேன்.
ம்.
இங்கே அவருக்கு இப்போ என்ன ஆசை தான் ஒரு காய்ச்சினா சொன்னார், தான் இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு காணி ஒன்று எடுத்து அதில் முந்திய மாதிரி சின்ன கொட்டில் ஒன்று கட்டி கச்சான் போட்டு தோட்டம் செய்ய போறேன்.
ம். ம்.
அல்லாட்டி ஒரு சைக்கிள் கடை போட்டா உழைக்கலாமான் ரோட்டில் அந்த இப்போ அந்த உழைக்கிறதும் அந்த வன்மம் அந்த முயற்சியும் தான் அந்த அந்த உள்ள.
உழைக்கிறேன்.
அப்போ அதுதான் அந்த அந்த பேராண்டின் கதை வந்தோடனே எனக்கு அந்த குணசிங்கண்ணன் என்ற நினைவு வந்தனாடி அந்த விவசாயத்தின் பெருமையோட சொன்னோம், பழைய இவ்வளோ சொன்ன மம்பட்டி பொடி போடுற கதை, கூடாரிகள் போடுற புறவுகள் கொத்துறது, அப்படி பெரிய விளையாட்டு.
ம். ம். பழைய பழைய கதைகள். அது ஒரு ஆரோக்கியமான காலம் என்ன?
அவர்தான் முதல் கொண்டே குழாய் கிணறு அடிச்சாலும் இந்த குழாய் கிணறு இருக்குல்லோ அதை கொண்டே புளியமனையில தன் காணிக்குள்ள குழாய் கிணறு எங்க இங்க யாழ்ப்பாணத்துல தொண்டமனாரண்டுல இருந்து ஒரு ஆளை கொண்டு வந்து, அது முந்தி மிஷின் இல்லை, கையால் அடிக்கிறாப்பா, நாங்கள் புதினம் போய் பார்க்கறது.
ஓ! ஓ! ஆ கையால.
அப்ப இப்படியான விளையாட்டு இருந்தால் காட்டுறாலே எங்களுக்கு அந்த அந்த பொடிகள்ல பிச்சுப்போம், பொடிகளுக்கு விருப்பம் வந்தாலே இப்படித்தானே வித்த வித்த ஆஹ் நீ சொன்னாரி வித்த காட்டுற வேலான்னு பார்க்க வந்தாலும் அந்த பொடிகளை எப்படி பிடிச்சி இழுத்து கவரலாம்ன்ற பிளான் தான் போடும்.
வித்த காட்டுறாரு.
சரி, பொடிகளுக்கு பின்னாலே அப்போ அந்த ஒரு நாலஞ்சு பேர் நின்று இடிப்பாங்க.
ம். ம்.
இடிச்சா அவங்களுக்கு சாப்பாடு என்ன அது என்ன இது என்ன சாப்பாடு கொடுத்து அந்த நேரம் கிணறு அடிக்கிறான்னா சும்மாவே கிணறு அடிச்சா அந்த கிணத்துக்கு ஏடாப்பா அந்த மண் அள்ளுறதுக்கு ஒரு பாலி கிடக்கு, ஒரு இந்த அளவு இது ஒரு ஒரு ரவுண்டு, அதைத்தான் விட்டு மண் எடுக்கிறோம் தெரியுமா உனக்கு?
ம். ம். ஓ! எடுக்கிறதா? பைப் பைப் போட்டு ஓ!
ஆ பைப்பை போட்டு இழுத்த அப்படி எடுத்து எடுத்து கிணறு கிண்டுறாங்க. அந்த முதல் முதல் எனக்கு தெரியும் குணசிங்கம் அண்ணன் தான் குழாய் கிணறு இறக்கினாள் எங்க புளியவனே.
ஆ.
அதுவும் அந்த தோட்டம் இப்போ அது எங்க கிடக்கோ இல்லையோ என்னண்டே எனக்கு தெரியல. அந்த காணி எங்க கிடக்குன்னு எனக்கே தெரியாது.
ம்.
இப்போ இப்போ எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போய் செய்யணும்.
ம். ம். ஆ.
ஓ நீ வா ஒரு நாளை கொண்டு போய் காட்டுறேன் புளியமனை.
இடங்கள எங்களாக்க காட்டுறோம் நாங்க கொண்டு.
ஆ பெரிய இடங்கள் எல்லாம் கிடக்கு. அங்கே போனா தான் அந்த விவசாயங்களை பற்றி அறியலாம்.
விவசாயம் நிம்மதி.
ம்
நான் ஒருக்கா போயிட்டு வந்த அப்புறம் ரிலாக்ஸா இருந்தேன் நான்.
நல்ல ஒரு இடம் என்ன, ஆ அருமையான இடம்.
நல்ல நல்ல இதான இடம். என்னன்னு சொல்றது நல்ல காத்து.
ஓ ஹா அந்த காற்று என்ன என்ன ம் விட்டு போட்டு இரவையில அங்கால ஆறு கிடக்கு, அதில் போய் மீனை பிடிப்பாங்க, அதில் போய் இறாலை பிடிப்பாங்க.
செம்மரம் ம் எல்லாம் விட்டு போட்டு காஞ்சு கொண்டிருக்கும். குடிக்கலாம்.
டாவில வந்து உடனே தானே கறி காய்ச்சி சாப்பிடுவாங்க.
சமைக்கிறது.
சுட சுட அப்படி ஆவி பறக்கும் சோத்துக்குள்ளே விட்டு இரவையிலையும் சுட சுட தான் காய்ச்சறது, மத்தியானம் சுட சுட தான்.
சில நேரம் இவர் பார்த்து கொண்டு இருந்தாருன்னா அவரையும் கூட்டி கொண்டு போய் குடிக்க போவோம்.
ஆறு
எங்கட என்ன வருவாருண்டார் வெளிநாட்டுலேருந்து.
குணசிங்கம்
இல்லை வேற ஒரு ஆள்.
ஆ உதயனை உதயனை கொண்டு போய் நல்லா காய்ச்சி கொடுக்கணும். என்ன நல்ல இறால் இறால் குழம்பும் என்ன இறால் பொரியலும் பொரிச்சு கொண்டு போவோம் ஒரு நாளைக்கு.
சுட சுட இறால்.
ஆளை முல்லத்தீவு பட்ஜெட்டும் ஒரு நாளைக்கு கொண்டு போவோம்.
அண்ணாட்ட கேட்டு போட்டு இருக்க ஆளை.
என்ன வீட்டை கொண்டு போய் அங்கே இறாலை வாங்கி பொரிச்சு கொடுப்போம்.
ஆ. இரவு ரூபா திரிஞ்சு உனக்கு கொண்டு திரிஞ்சு.
ஓ இட்ட வீட்டு ரெண்டு இட்டவு மூணு இரவு போய் அங்கே ஆளை கொண்டு போய் திரிஞ்சு போட்டு வந்தாலும் நல்ல என்ன ஒரு பேந்து லண்டன் போகிற கதையை விட்டுருவாங்களா?
<laughs>
இஞ்சி நாலஞ்சு வீடு போவாங்க.
நாயாறு இல்லாட்டி அதில் அந்த வட்டுவால் பாலத்தில் போய் நின்று தானே.
பட்டு பாலாங்க ரெண்டு பேம்பல் தானே ஒரு ஜொலி பண்ணி போட்டு போகிறது. ஒரு சனி ஞாயிறு பிடிச்சவன்டா போட்டு வரலாம்.
போயிட்டு வரலாம்.
வரட்டும் ஆளு வந்த அப்புறம் பார்ப்போம்.
ம்.
நாங்கள் இப்போ இத்துடன் இந்த விவசாயம் நல்லா இருந்தானே அந்த சம்பாஷணையை நிறைவு செய்து கொள்வோம்.
சம்பாஷணை. ம். பழைய கதைகளையும் உங்களுக்கு சொல்லியிருக்கு.
இப்படி உனக்கு இடக்கிட இந்த கதைகளை சொல்கிறோம். உனக்கும் சொல்கிறால உறவுகளும் கேட்குமே.
சொன்னதான் கேட்பாங்க.
ஒவ்வொரு கதையை சொல்லுவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு இனி நாடகங்கள் பற்றி கதைப்போம். ஒரு காத்தவராயன் நாடகம், அங்கே கிட்னன் ஒரு அண்ணாவியார், இங்கே மாணிக்காப்பான்ற ஒரு அண்ணாவியார், அப்படிலாம் கனவேர் இருக்குனவங்க விளையாட்டுகள் இருக்கு கணக்கு.
ம், ம். ஆ, ஆ, ஆ.
உனக்கு சொல்கிறோம். அங்கே கதையை சொன்னாலே பொழுது போடும்டா கணக்கு.
ம்.
ஆ சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
அப்ப நாங்கள் விடைபெறுவோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's (Pvt) இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.